தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாடு ஆசிரியர் பணியாளர் தேர்வாணையம் மூலயமாக அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் பணியிடங்களுக்கான அறிவிப்பை கடந்த மாதம் வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிவிப்பில் மொத்தம் 4000 பணியிடங்களுக்கான ஆசிரியரை அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு தேர்வு பண்ண போகிறாங்க. இந்த பணியிடங்களுக்கு ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி 29 ஏப்ரல் 2024. ஆசிரியர் பணியாளர் தேர்வாணையம் வெப்சைட்டில் பத்திரிகை செய்தி ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் மற்றும் கல்வியியல் கல்லூரிகளுக்கான உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு கடந்த மாதம் 14/3/2024 அந்த தேதியில் ஆன்லைன் அப்ளிகேஷன் மூலமாக அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருந்தாங்க. தற்போது விண்ணப்பதாரர்களிடமிருந்து பெறப்பட்ட பல்வேறு கோரிக்கைகளின் அடிப்படையில் உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி 29/4/2024 அந்த தேதியிலிருந்து 15 மே 2024 வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்கன்றதையும் இந்த செய்தி குறிப்பில் வெளியிட்டிருக்கிறாங்க. அதனால் உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு மொத்தம் 4000 வேக்கன்சி இருக்கிறதுனால இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணாதவங்க உடனே அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். அதனால் அப்ளை பண்ணாதவங்க உடனே அப்ளை பண்ணிடுங்க. மேலும் உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணணும், நோட்டிஃபிகேஷனில் என்னென்னலாம் டீட்டெயில் சொல்லியிருக்காங்கன்றதை தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி அதுக்கு செப்பரேட்டாக வீடியோ போட்டாச்சு. அந்த வீடியோ கிளிக் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். இது போன்ற மேலும் அப்டேட்ஸை தெரிந்து கொள்ள way2tamilan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.